மொத்தமே 243 தானே. இதுல பிகே எங்கப்பா இருக்காருன்னு தேடி பார்த்தா இந்தியாவில் பல முதலமைச்சர்ல உருவாக்குனவர். ஆனா my best friend but no fees பாப்ல வடிவேலு. அது மாதிரி மக்கள் போற இடங்கள்லாம் கூட்டம் கூடுறான். எப்படி கூட்டம் கூடுறான்? கூன்னு கூட்டம். PK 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 TVK TVK PK PK TVK TVK PK அப்படிங்கிற மாதிரி கூட்டம் கூடுது. இங்க எப்படி கூட்டுறது கூடுது இல்ல, அது மாதிரி கூடுது. அவரை பார்க்க கூடுது, அவரை செல்ஃபி எடுக்க கூடுது, அவரை வந்து இது பண்றாங்க, கிரேஸா இது பண்றாங்க. அவருக்கு மண்டையில அடிபட்டவொன்னு துடிச்சிட்டாங்க. நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க சாப்பிடுங்கண்ணா, நீங்க ஏன்னா சாப்பிடாம இருக்கீங்க, நீங்க தயவு செய்து சாப்பிடுங்கண்ணா, நான் உங்களுக்காக நாங்கள் உயிரை கூட கொடுப்பேங்கண்ணா, நீங்க சாப்பிடாம இருக்கீங்களா தாங்கவே முடியலண்ணா, அண்ணா நீங்க மெலிஞ்சு போயிட்டீங்கண்ணா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிகேவுக்கு அந்த மக்கள்லாம் கிரேஸா இருந்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னா பூஜ்ஜியம். முட்டையிலையும் பெரிய முட்டையா வாங்கியிருக்காரு பிகே. ஐயா காமராஜர் ஒரு முறை சொன்னதா சொல்லுவாங்க, நீங்க பிரதமரா நில்லுங்கன்னு சொன்னதுக்கு நான் சொன்னா போடுவான், நான் நின்னா போட மாட்டான்னு சொல்லி காமராஜர் சொன்னாராம். அதாவது நான் சொன்னா இந்திரா காந்திக்கு ஓட்டு போடுவான், ஆனா நின்னா எனக்கு ஓட்டு போட மாட்டான் வடநாட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி தான் பிகே, நான் சொன்னா போடுறான் முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு போடுறான், நான் சொன்னா போடுறான் மோடிக்கு போடுறான், நான் சொன்னா போடுறான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போடுறான், நான் நின்னா போட மாட்டான்.